இந்த சேனல்ல நீங்க ரெகுலராக பார்க்குறீங்க, ஆயிரக்கணக்கான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. இதில் வரக்கூடிய கண்டென்ட் உங்களுக்கு பல விதங்களில் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம். பட் இதை கடந்து உங்களுக்குள்ள நிறைய கேள்விகள் இருக்கலாம். உங்கள் முதலீடை பற்றின நிறைய சந்தேகங்கள் இருக்கலாம். நம்ம செய்யறது சரியா தப்பா, இதை விட ஒரு பெட்டர் மெத்தட் ஏதாவது நம்ம செய்ய முடியுமா? இந்த கேள்விகளுக்கான விடையை நீங்க நேரடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட தான் Ask M2W Anythingனு ஒரு ஹெல்ப்லைனை நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த ஹெல்ப்லைன் மூலமா உங்களுடைய தனிப்பட்ட கேள்விகளை நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு ஈஸியான இன்டராக்டிவ் மோட் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்ன ரீசன்னா, நாங்க உங்க ஊருக்கு வர்றதுக்கோ அல்லது நீங்க இங்க வர்றதுக்கோ நிறைய செலவாகும், நிறைய டைம் ஆகும், நிறைய டிலே ஆகும். இதையெல்லாம் தவிர்க்கணும். உடனடியாக உங்க சந்தேகங்கள் தீர்க்கப்பட வேண்டும், உங்க கேள்விகளுக்கான விடை கிடைக்க வேண்டும். நீங்க இன்னைக்கு செய்யற இன்வெஸ்டிங்கோட நாளைக்கு ஒரு பெட்டர் இன்வெஸ்டிங்கை நோக்கி போக வேண்டும். இதெல்லாம் நடக்கணும்னா நம்ம நிறைய என்கேஜ் பண்ணோம். அதுக்காக தான் Ask M2W Anything இருக்கிறது உங்களுக்காக. நிறுவனம் வெர்சஸ் செக்டர். ரிசல்ட் சீசன்ல ஒரு ஸ்டாக் இறங்கும் போது அது அநேகமாக அந்த நிறுவனத்தினுடைய ரிசல்ட்டை பிரதிபலிக்கும். ரிசல்ட் நல்லா இல்லை அல்லது நம்ம எக்ஸ்பெக்டேஷனை மீட் பண்ணலன்னா அந்த ஸ்டாக் இறங்குறதுங்கிறது இயல்பு, சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு தான். பட் இந்த மாதம் ஒரு செக்டர்ல இருக்கக்கூடிய எல்லா ஸ்டாக்கும் ஒரே நேரத்தில் இறங்குது. உதாரணத்துக்கு ஆட்டோ, ஐடி, ஹெல்த் கேர், இப்படி ஒவ்வொரு செக்டரா இறங்கிக்கிட்டு வருது. சில வாரங்களுக்கு முன்னாடி எஃப்எம்சிஜி ஸ்டாக்ஸ் எல்லாமே இறங்குச்சு. இது ஏன் நடக்குது? பேசிக்கா இன்னைக்கு சந்தை நிறுவனங்களில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை டிஸ்கவுண்ட் பண்றதுக்கு பதிலாக ஒரு செக்டருக்கு இருக்கக்கூடிய ரிஸ்கை டிஸ்கவுண்ட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இதுதான் சில மாதங்களுக்கு முன்னாடி இருந்ததுக்கும் இப்போதுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். பட் நம்ம எப்படி யோசிக்க பழக்கப்பட்டிருக்கோம்? கம்பெனி சார்ந்துதான் நம்ம திங்க் பண்றோம். உதாரணத்துக்கு நமக்கு பிடிச்ச கம்பெனினா அந்த கம்பெனியை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருக்கோம். நமக்கு பிடிக்காத கம்பெனினாலும் அந்த கம்பெனியை பத்தியே யோசிச்சுட்டு இருக்கோம். செக்டர் லெவல்ல நம்ம அதிகம் ஆக்சுவலா யோசிக்கிறதே கிடையாது. ஒரு செக்டருக்கு என்னென்ன சவால்கள் இருக்கும், ஒரு செக்டர் எப்படிப்பட்ட எதிர்வினைகளை ஆட்ட முடியும், உலக ரீதியாக நடக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு செக்டரை எப்படி பாதிக்கும், இதெல்லாம் நம்ம அதிகம் யோசிக்க தவறிடுறோம். பட் இப்ப யோசிச்சுதான் ஆகணும். அதுதான் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய முதலீட்டுக்கும் இதுக்கு முன்னாடி நடந்த முதலீட்டுக்கும் இருக்கக்கூடிய முக்கியமான வித்தியாசம். அமெரிக்க எலெக்ஷன், அதில் ஜெயித்த ட்ரம்ப், அதன் பிறகு அவர் கொண்டு வந்த மாற்றங்கள் எல்லாமே இன்னைக்கு செக்டோரல் இம்பாக்டை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. ஸோ உங்க போர்ட்ஃபோலியோ இருக்கக்கூடிய ஒரு தனிப்பட்ட கம்பெனி டீசெண்டா பர்ஃபார்ம் பண்ணா கூட அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய ரிஸ்க் அந்த கம்பெனியின் ஒரு பங்கு விலையை கீழே வர வைக்குது, சரிய வைக்குது. இதெல்லாம் இப்ப நடக்குது. அதே போல இரு நாடுகளுக்கும் ஏற்படக்கூடிய சில ஒப்பந்தங்கள், வர்த்தக ஒப்பந்தங்கள், வணிக ஒப்பந்தங்கள், இது எல்லாம் ஒரு செக்டரை பாதிக்கும் அப்படின்னு முடிவு பண்ணியாச்சுனாக்கா அந்த செக்டர்ல இருக்கக்கூடிய முக்காவாசி ஸ்டாக்ஸ் விழுந்துருது. எந்தெந்த கம்பெனி அந்த நாடோட நிறைய Business பண்றாங்களோ அந்த கம்பெனி ஸ்டாக்ஸ் எல்லாம் விழுந்துருது. இதுல யூஎஸோட Business பண்ணக்கூடிய கம்பெனிஸ் தான் இன்னைக்கு அதிக பாதிப்புக்கு ஆளாகிறாங்க. அதுவும் அமெரிக்கன் Economy மீண்டும் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போகும் என்ற எதிர்பார்ப்பு இருந்தா கூட இன்னைக்கு அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய எல்லா டெக்ஸ்டைல் ஸ்டாக்ஸும் நியூ லோஸ் கிட்ட இருக்கு. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம என்ன நினைச்சோம், பங்களாதேஷ்ல பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு, ஆனாலும் இந்தியாவுக்கு தான் அது பெனிஃபிட். ஏன்னா பங்களாதேஷ்ல இருந்து ஸ்மூத்தா சப்ளைஸ் வராதுங்கிற பயத்துல எல்லாரும் இந்தியாவுக்கு தங்களுடைய ஆர்டர்ஸை டெக்ஸ்டைல்ல மாத்துவாங்க அப்படின்னு நினைச்சோம். இது பங்களாதேஷ்ல ஆட்சி மாற்றம் நடந்த போது வந்த ஒரு சென்டிமெண்ட். ஆனா அந்த நேரத்துல இந்தியன் டெக்ஸ்டைல் ஸ்டாக் எல்லாம் மேல போச்சு. ஹோம் டெக்ஸ்டைல்ஸ் இப்படி பல ஏரியால ஸ்டாக்ஸ் மேல போச்சு. ஆனா இப்போ அதே ஸ்டாக்ஸ் அந்த ஏற்றத்துக்கு முன்னாடி இருந்த லெவலை விட இன்னைக்கு கீழே இருக்குன்றதுதான் முக்கியமான பாயிண்ட். ஸோ அந்த அளவுக்கு சென்டிமெண்ட் நொறுங்கி ஸ்டாக் பிரைஸ் கீழே வருதுனாக்கா இன்னைக்கு இந்திய அமெரிக்க வணிகம் எப்படி இருக்கும் என்று யாருக்கும் சரியாக ப்ரெடிக்ட் பண்ண முடியல. யாராலும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாதனால எல்லாரும் நிறைய பயப்படுறாங்க. இது ஸ்மூத்தாவே நடக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம் தான் இன்னைக்கு பல பேர் மைண்ட்ல இருக்கு. ஸோ இந்த ட்ரேடு பெரிதும் பாதிக்கப்படும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் இன்னைக்கு பங்குகள் பிரதிபலிக்கின்றன. பட் அந்த அளவுக்கு மோசமா இந்த ட்ரேடு இருக்குமா? அதுக்கு ஏதாவது நமக்கு அறிகுறிகள் இருக்கா? ஆர்டர்ஸ் குறைஞ்சிருக்கா? நிறுவனங்கள் எப்படி பண்ணிட்டு இருக்காங்கன்னு பார்க்கும்போது பெரிய சிக்னலிங்லாம் ஒண்ணுமே இல்லை. ஆனா சென்டிமெண்ட் நொறுங்கி விட்டது. அதனாலதான் இந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் இப்படி ஒரு நியூ லோ கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ செக்டரெல்லாம் பாதிப்பு வந்துருச்சு. ஸோ சில கம்பெனிஸ் நல்லா பண்ணுன்ற எதிர்பார்ப்பு இருந்தாலும் அதையும் சேர்த்து தான் மார்க்கெட் விற்கிறாங்க. அதே போல அமெரிக்கா யூஎஸ்எய்டு மூலமாக பல எக்கானமிஸ்க்கு பல விதமான ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் மூலமாக பல ப்ரோக்ராம்ஸ் அமெரிக்கா சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. உதாரணத்துக்கு எய்ட்ஸுக்கு மருந்து சப்ளை பண்ணக்கூடிய ஒரு நகர்வு. அந்த பில்ஸ் எல்லாம் அமெரிக்கா பே பண்றாங்க மருந்துக்கு. இப்போ என்ன எக்ஸ்பெக்டேஷன், அமெரிக்கா இதெல்லாம் நிறுத்திடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய கம்பெனிஸுடைய ஒரு பங்கு விலை பெரிதும் சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. இப்படி ஒவ்வொரு செக்டர்லயும் எங்க பாதிப்பு இருக்குமோ அந்த இடத்துல எல்லாம் விழுந்துகிட்டே இருக்கு ஸ்டாக் பிரைஸ். செக்டர் வாரியாக அந்த செக்டர்ல எல்லா கம்பெனியுமே அடி வாங்கியிருக்கு. பட் இதுலயும் சில கம்பெனிஸ் பாதிப்புக்கு ஆளாகாமல் கூட போகலாம். ஆனா மார்க்கெட் அதை இப்போ கவனிக்கவோ அங்கீகரிக்கவோ மறுக்கிறது. ஏன்னா அதுதான் பயம் செய்யும் வேலை. இந்த செக்டரல் திங்கிங் நம்ம உள்ளூர்ல இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் எக்ஸ்போர்ட்ல பாதிக்கப்படாத கம்பெனிஸ்க்கும் இருக்கு. நம்ம மைண்ட்ல அப்படி ஒரு எண்ண ஓட்டம் இருக்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். உதாரணத்துக்கு எல்லா எஃப்எம்சிஜி ஸ்டாக் விலையும் குறைஞ்சிருக்கு. பொதுவா சொல்றேன், எஃப்எம்சிஜிங்கிறது எக்கனாமிக் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை ஓரளவுக்கு எதிர்கொள்ளக்கூடிய ஒரு தொழில். ஏன்னா அதெல்லாம் வாங்கித்தான் ஆகணும், வேற வழி இல்லை. நுகர்வுக்கு வாங்க வேண்டிய கட்டாயம் மக்களுக்கு இருக்கு. ஆனால் நுகர்வு பெரிதும் பாதிக்கப்படாதுங்கிறது ஒரு எக்ஸ்பெக்டேஷன். ஆனா இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷனை மக்கள் கைவிட்டுட்டு இல்ல இல்ல இதுலயும் ஏதாவது ஒண்ணு நடக்கும் அப்படின்னு ஏதோ ஒரு தெரியாத விஷயத்துக்கு பயப்பட ஆரம்பிச்சிடுறோம். அதுதான் இன்னைக்கு எஃப்எம்சிஜில நடக்கக்கூடிய விஷயம். இங்கேயும் செக்டோரலா பாதிப்பு இருக்கு. ஸோ எல்லா செக்டர்லயுமே நம்ம கம்பெனியை பத்தி நினைச்சு பயப்படுறதை நிறுத்திட்டு செக்டரை நினைச்சு பயப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை நோக்கி போயிட்டு இருக்கோம். அப்போ பங்கு சார்ந்த சிந்தனையை கடந்து செக்டர் சார்ந்த சிந்தனை தான் நமக்கு மைண்டு ஃபுல்லா இருக்குன்னாக்கா, அப்போ ஒரு பங்கு விலை வீழ்ச்சிக்கு பதிலாக பல பங்கு விலை வீழ்ச்சியை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஒரு பக்கம் ஒரு செக்டருக்குள்ள பல பங்குகள் பாதிக்கப்படுகின்றன, இன்னொரு பக்கம் பல செக்டர்ஸ் பாதிக்கப்படுகின்றன. இது ரெண்டும் ஒரே நேரத்தில் நடக்கும்போது ஒட்டுமொத்த மார்க்கெட்டும் சரிவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாமே உருவாக்கிடுறோம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் பிப்ரவரி மாசத்துல நமக்கு உருவாகி இருக்கிறது. இந்த சூழ்நிலை மாறுமா? நிச்சயமா மாறும். பட் எப்ப மாறும்ன்றதை நம்மளால இப்ப ப்ரெடிக்ட் பண்ண முடியல. ஏன்னா அமெரிக்கா ஆக்சுவலா என்ன நடவடிக்கை எடுக்க போறாங்கன்றது நமக்கு ஏப்ரல் மாசம் தான் தெரிய போகுது. அந்த காலகட்டத்துல உண்மையான டாரிஃப் எவ்வளவு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது வரைக்கும் நம்ம பயத்துல தான் ஒரு ஒரு செக்டரா வித்துக்கிட்டு வர போறோம். அப்படி பயத்துல விற்கக்கூடிய செக்டர்ஸ் சில நமக்கு முதலீட்டுக்கு தகுதியானவையாக தெரியலாம். அப்படி தெரியக்கூடிய செக்டர்ஸ் நிதானமா இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு காலகட்டமா தான் இந்த நிதியாண்டின் எஞ்சியுள்ள ஒரு மாதத்தையும் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய ஒரு வாரத்தையும் நான் பார்க்கிறேன். ஸோ ஒரு வீக் பிளஸ் ஒரு மந்த் நமக்கு டைம் இருக்கு. இந்த பீரியட்ல மார்க்கெட் பயந்து பயந்து நிறைய செக்டர்ஸை விற்கும் போது சில செக்டர்ஸ்ல சில ஸ்டாக்ஸ் நமக்கு சரியா படலாம். அந்த ஸ்பெசிபிக் ஸ்டாக்கை தேடி வாங்குறது தான் இன்னைக்கு இன்வெஸ்டர்னுடைய மிக முக்கியமான கடமை. இது அவ்வளவு ஈஸி இல்லை. ஏன்னா சென்டிமெண்ட் நெகட்டிவா இருக்கும் போது அதை முதல்ல நம்ம மைண்ட்ல வச்சுக்கணும். Market wide sentiment negative, index இறங்கும். அதே போல பல செக்டர்ஸ்ல எல்லா ஸ்டாக்கும் இறங்கும். இதுல போய் நீங்க ஏதாவது சில செக்டர்ஸ்ல குறிப்பிட்ட சில பங்குகளை தேர்ந்தெடுத்து அந்த பங்குகளை வாங்கணும்.
இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் ஆக்டிவ் இன்வெஸ்டிங்கிறது எவ்வளவு கஷ்டம்னு. நாம என்ன நினைச்சுக்கிட்டு இருந்தோம், ஃபண்ட் மேனேஜருக்கு தான் ஆக்டிவ் இன்வெஸ்டிங் கஷ்டம் அப்படின்ற ஒரு பார்வையை மைண்ட்ல வச்சிருந்தோம். பட் அவங்க மாதிரி தானே நாமளும், நமக்கும் அதே ஆக்டிவ் இன்வெஸ்டிங் அதே சேலஞ்சிங்காக தான் இருக்கும். இன்ஃபேக்ட் நமக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ஆக்டிவ் இன்வெஸ்டிங் மேலும் சேலஞ்சிங்கா இருக்கும். ஏன்னா அதுக்கு நாம தயாராகலை, போதுமான அளவு நம்மளை தயார்படுத்திக்கல, அதுல என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ அதெல்லாம் தெரிஞ்சுக்கல. ஒரு ஹாபி செய்யக்கூடிய நபர் மாதிரி தான் நம்ம ஆக்டிவ் இன்வெஸ்டிங் பண்ணிட்டு இருக்கோம். பட் இது போன்ற ஒரு வாலட்டைல் மார்க்கெட் சுச்சுவேஷன் என்ன பண்ணும்னா அந்த மாதிரி இன்வெஸ்டர்ஸை பயப்பட வச்சிரும். ஸோ ஹாபிக்கு நம்ம ஏன்டா இந்த இடத்துக்கு வந்தோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சிரும். ஏன்னா பாதிப்பு நல்ல நிறுவனங்கள்லையும் வரும். ஏன்னா அந்த நிறுவனம் இருக்கக்கூடிய செக்டருக்கு பாதிப்பு வரும்போது அந்த நிறுவனத்திலும் பிரதிபலிக்கும். இதுக்கெல்லாம் எவ்வளவு இன்வெஸ்டர்ஸ் ரெடியா இருக்காங்க, எவ்வளவு இன்வெஸ்டர் ப்ரிப்பேர் பண்ணியிருக்காங்க, எவ்வளவு இன்வெஸ்டர் எதிர்பார்த்து காத்திருக்காங்கன்றது கேள்விக்குறிதான். ஏன்னா முக்காவாசி இன்வெஸ்டர் எந்த பிரச்சனையும் இருக்காது, தைரியமா இன்வெஸ்ட் பண்ணலான்ற தைரியத்துல தான் நிறைய ஸ்டாக்ஸை வாங்கியிருக்காங்க. ஆனால் ஸ்டாக்ஸ் இன்னைக்கு அந்த முதலீட்டாளருடைய கன்விக்ஷனையும் சோதிக்குது, அவங்களுடைய பொறுமையும் சோதிக்குது, அவங்களுடைய பேங்க் பேலன்ஸையும் சோதிக்குது, போர்ட்ஃபோலியோ மதிப்பையும் சோதிக்குது. இது ஒரு பெரும் சோதனை. இந்த சோதனை இன்னும் ஒரு வாரத்திற்கும் அதுக்கப்புறம் ஒரு மாசத்துக்கும் தொடர்ந்துச்சுனாக்கா மார்க்கெட் எங்க போயிருக்கும் அப்படிங்கிறத நம்ம லேஸ்ல ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. நிறுவன அளவிலும் சில சவால்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் நிறுவனங்களை கடந்து இன்னைக்கு மார்க்கெட் பயப்படுது அப்படிங்கிறத நம்ம முக்கியமா மைண்ட்ல வச்சுக்க வேண்டியது. நிறுவனங்களை கடந்து மார்க்கெட் பயப்படும் போது நாம என்ன செய்ய முடியும்? என்ன பொறுத்த வரைக்கும் நாம இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல குறிப்பிட்ட செக்டர்ஸ்ல இன்வெஸ்ட் பண்ணணும். எந்த செக்டர்ல பெரிய நெகட்டிவ் நியூஸ் இல்லாம ஒரு பெரிய வீழ்ச்சி வந்து அந்த வீழ்ச்சிக்கு அப்புறம் அந்த செக்டர்னுடைய மதிப்பு நமக்கு ஓரளவுக்கு நியாயம் என்று தோன்றுகிறதோ அந்த செக்டர்ஸை நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். அப்படி இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த செக்டர் மறுபடியும் மீண்டு எழும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் அதிகப்படியாக இருக்கும். ஸோ இது வேடிக்கை பார்க்க வேண்டிய ஒரு காலகட்டம் இல்லை என்று நான் நம்புகிறேன். ஆனால் கண்மூடித்தனமான முதலீட்டு முடிவுகளையும் எடுக்கக்கூடாது. இந்த காலகட்டம் அதற்கு சரியாக வராது என்பதையும் நான் தெளிவாக நம்புகிறேன். ஸோ எந்த இடத்துல முடிவுகள் எடுத்தா நமக்கு நஷ்டம் குறைவாக வருமோ, எந்த இடத்துல முடிவுகள் எடுத்தா ஒரு சிறிய நஷ்டத்தை பார்த்துவிட்டு மறுபடியும் அந்த செக்டர் வளரும் போது நமக்கு லாபம் கிடைக்குமோ, எங்க நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் நம்ம எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு போதுமானதா இருக்கோ அந்த இடத்துல நீங்க இன்வெஸ்ட் பண்ணணும். ஸோ இந்த மார்க்கெட் ஒரு செக்டர் ஸ்பெசிபிக் மார்க்கெட்டா இருந்தாலும் நம்ம இன்வெஸ்டிங் இந்த மார்க்கெட்லையும் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக தான் இருக்கணும். இன்ஃபேக்ட் இந்த மார்க்கெட்ல தான் ஸ்டாக் ஸ்பெசிஃபிக்காக இருக்கணும். ஏன்னா எல்லா நிறுவனங்களும் அமெரிக்காவால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனால் எல்லா நிறுவன பங்குகளின் விலையும் பாதிக்கப்படுகின்றன. அப்ப சில பங்குகள் நியாயப்படுத்தக்கூடிய காரணங்கள் இல்லாமல் கூட மார்க்கெட்னால பனிஷ் பண்ணப்பட்டிருக்கு. அந்த பங்குகள் நமக்கு முதலீட்டு வாய்ப்புகளை இந்த நேரத்தில் கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நம்ம தவற விடக்கூடாது. சரியா இன்வெஸ்ட் பண்ணி லாங் டேர்முக்கு நல்ல பொசிஷனை பில்ட் பண்ணி காம்பவுண்டிங்கை நம்ம போர்ட்ஃபோலியோல உருவாக்கணும். அப்படிப்பட்ட ஒரு பயணத்தை நோக்கி இணைந்து பயணிப்போம். muthaleedukalam உங்கள் களம். நன்றி.